Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழ ஊறுகாய் செய்வது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஊறுகாய் நான் செய்கிற மெத்தடில் நீங்களும் செஞ்சு வைங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நாம் எப்படி செஞ்சு வச்சோமோ அதே தன்மையோட அப்படியே இருக்கும், சுவையும் மாறாது. ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, நாம் வெளியிலே வச்சு ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஊறுகாய் பண்ணுறதுக்காக நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை கழுவி ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி உலர வச்சு வச்சுருக்கிறேன். ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம கட் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதை 4 பீஸ் ஆக்கி அப்படி ஒரு 8 பீஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சின்ன துண்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்க விதைகளையும் நம்ம எடுத்துடணும், இல்லைன்னா ஊறுகாய் வந்து கசப்பு தன்மையில் காணப்படும், அதனோட டேஸ்ட்டையே வந்து குறைச்சி காமிக்கும். அதனால் அந்த கார்னரில் ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ்லேயும் கார்னரில் விதை இருக்கும். அதை கத்தி வச்சு லேசாக நெம்பி விட்டிங்கன்னா அழகாக அது வந்துடும். அப்படி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து எடுத்துடலாம். அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா, இதை வந்து கல்லுப்பு சேர்த்து நல்லா குலுக்கி ஊற வைக்கணும். சில்வர் பாத்திரமோ ஈய பாத்திரத்துலேயோ நம்ம ஊற வச்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா அதனோட புளிப்பு தன்மைக்கு அந்த பாத்திரம் வந்துட்டு ஓட்டையாயிரும். நான் இதை ஊற வைக்கிறதுக்காக மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டியில் அடியில் தண்ணின்னு நினச்சிடாதீங்க, கழுவி காய வச்சுருந்தேன். ட்ரையாக இருக்கிறனால லைட்டாக அடியில் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க லெமனை சேர்த்துக்கலாம். கல்லுப்பு ஒரு கையளவு எடுத்திருக்கேன், நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அதிகம்னு நினைக்காதீங்க, அது ஊற ஊற ரெண்டுக்கும் நமக்கு ஈக்குவலாக ஆயிரும். அந்த புளிப்புக்கு உப்புக்கு நம்ம போடுறதான காரத்துக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கரெக்டாக ஆயிரும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணக்கூடாது, முக்கால்வாசி அளவு தான் அதை வந்து மூடி போட்டு வைக்கணும். ஒரு நாளைக்கு 2 டைம் வந்து இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டால் போதுமானதாக இருக்கும். அப்போ தான் வந்துட்டு நல்லா ஊறி வரும். இதை ஊற வைக்கிறதுக்கு ஊறுகாய் ஜாடின்னு சொல்லி ஒன்று இருக்கும், அந்த இது கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கண்ணாடி பவல் அந்த மாதிரி ஏதாவது பெருசாக வச்சுருக்கோம் அப்படின்னா அதுலேயுமே நம்ம இதை மாதிரி கட் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 4 நாள் அளவு நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அளவு ஊறினா போதுமானதாக இருக்கும். இதை தாளித்து விட்டுறலாம். ஒரு ட்ரையான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்ல பாத்திரம் வந்துட்டு சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், இதை லேசாக வறுத்துடலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, கசப்பு தன்மையாயிரும்.
இந்த மாதிரி கொஞ்சம் சிம்லே வச்சுட்டு லேசாக வறுத்து எடுத்துடலாம். இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து அதையும் நல்லா பொரிய விடலாம். உளுந்தம்பருப்பு இருந்தால் அதை பெருக்கி எடுத்துடலாம். கடுகு மட்டுமே நல்லா வந்து வாணலியில் போட்டு அதை பொரிஞ்சதும் ரெண்டும் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிட்டு வந்துடலாம். கட்டி காயம் இருந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லது. நல்லா வாசனையும் இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ அதை தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து ஊறுகாய் பண்ணும்போது சுவை கூடுதலாக இருக்கும். 200 கிராம் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து கடுகை வந்து நல்லா பொரிய விட்டுறலாம். வெந்தயம் கடுகு ரெண்டும் ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே வந்து காய பொடி தான் சேர்த்துருக்கேன் நான். கட்டி காயம் இல்லாததுனால பவுட்ராக சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. சிறிதளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஊறி இருக்கிறதான லெமனையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. மொத்தமாக கொட்டுறோம் அப்படின்னா எண்ணெய் நம்ம மேலே பட்டுரும். அதனால் கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கரண்டியால் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா லெமனையும் உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதான அந்த பவுடரை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். காரத்திற்கு மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறோம். நான் ஒரு 6 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்திற்கு கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. 6 ஸ்பூன் அப்படிங்கிறது அளவான காரமாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் இன்னும் ஒரு 4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அப்போது இந்த ஊறுகாய் வந்து காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா இந்த ஊறுகாய் ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாயில் அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வருது. வெந்து எண்ணெய் ஃபுல்லாகவே நல்லா பிரிஞ்சிரும். வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம அடுப்புலேருந்து இதை இறக்கிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி எந்த விதமான ரைஸ்க்கானாலும் இந்த ஊறுகாய் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மேலே பார்த்தாலே தெரியுது எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஊறுகாய் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பாக்ஸில் மாற்றிடலாம். பாத்திரத்திலே வைக்கக்கூடாது, பாத்திரம்லாம் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆயிரும். நம்ம அதிலே வச்சுட்டோம் ஒரு 2-3 நாளைக்கு அப்படின்னா ஓட்டை விழுந்துடும். அதனால் ஆறுனதுக்கப்புறமா நம்ம டக்குன்னு வந்துட்டு எதில் மாற்றி வைக்கணுமோ வச்சிடலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வருடம் ஆனாலும் கெட்டு போகாது, சுவையும் மாறாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.